தம்பி சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய மிக்க நன்றி. பேராசிரியர் அருணன் ஐயா அவர்களோடு பக்கத்தில் உட்கார்கின்ற ஒரு பெருமை. நக்கீரன் தம்பியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், அது ஓகே. உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வது மரபு ரீதியானதல்ல. கலைஞர்களை கொண்டாடக்கூடிய காரணம் எனக்கு இருக்கின்றது. ஒரு விழாவுக்கு அழைச்சோம் வந்துருங்க, சரி அப்படி பேசுறது கிடையாது. கலைஞரோடு நான் பழகிய சில தருணங்கள், அந்த தருணங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன். அந்த தருணங்கள் மிகச் சிறந்தவையாக என்னுடைய வாழ்வில் இருந்திருக்கிறது. அதை தந்த என் கலைஞரை பாராட்டுவதற்காக உரிமையோடு கடமையோடு நான் இங்கு வந்திருக்கிறேன். கலைஞருடைய அறிமுகம், நாங்கள் பள்ளியிலே படிக்கின்ற பொழுது நாடகப் போட்டியில் அவருடைய வசனங்கள் தான் எங்களுக்கு முதல் பயிற்சி. அது ஏனோ தெரியவில்லை, தமிழிலே வளர்ந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து பள்ளிக்கு போகின்ற மாணவர்களுக்கு தமிழ் பாடம்தான் மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கலைஞர் அவர்களுடைய வசனங்களை பேசுவதில் ஒரு பெரிய ஒரு சுகம் இருக்கிறது. நான் பல போட்டியில் அவருடைய வசனங்களை பேசித்தான் நான் பரிசுகள் வாங்கியிருக்கின்றேன். நான் சினிமாவிற்கு வருவதற்கு 1984 வாக்கிலே வந்தேன். அப்பொழுது கூட ஒரு இயக்குனரை நாடி செல்கின்ற பொழுது சந்தர்ப்பம் தேடி பராசக்தி வசனம்தான் வரும். அதை எந்த அளவிற்கு அழுத்தம் திருத்தமாக உணர்ச்சியாக பேசுகின்றோமோ அதை வைத்துத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அப்படித்தான் அறிமுகம். நான் அரசியல்வாதி அல்ல, ஆனால் அரசியலை உற்று நோக்குகின்றவன்.
பல கோணங்களிலிருந்து. ஏனென்றால் அது மிக மிக அவசியம். நீங்கள் அரசியலை கூர்ந்து கவனிப்பதற்கு நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. ஒரு குடிமகனாக என்னுடைய அடுத்த 5 ஆண்டுகளை என்னை ஆளப்போகிறவன் யார், என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய கல்வியை, நான் கேட்கின்ற ஞானத்தை வரையறுக்கிறவன் யார் என்பதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய காரணத்தினால் நாம் பார்க்க வேண்டும். இது ஒவ்வொரு குடிமகனுக்குமான கடமை. உணர்ச்சி வசப்பட்டு போடுவதல்ல வாக்கு. அறிவு ரீதியாக போடுகின்ற அந்த ஒரு காரணத்தினால் நான் அரசியலை கூர்ந்து கவனித்திருக்கிறேன். இன்று நான் வந்தது, நான் ஆராதிக்கின்ற ஒரு கலைஞனை, ஒரு எழுத்தாளனை, ஒரு படைப்பாளியை, ஒரு வசனகர்த்தாவை. அப்படித்தான் எனக்கு பழக்கம். என்னுடைய திரைப்பயணத்திலே மிக பெரும் பாக்கியம் அவருடைய 4-5 படைப்புகளிலே நான் பங்கு கொண்டது. முதல் படம் நியாயத்தராசு என்கின்ற படம். அப்பொழுதுதான் நான் சினிமாவிற்கு புதிதாக வருகிறேன். நியாயத்தராசு மிகவும் அந்த காலத்திலே மிகவும் மிகவும் அந்த காலத்துக்கு ஏற்பட்ட ஒரு படம். அவர் 54ல எழுதிட்டு இருக்கார், அது சரி. அது அப்பொழுது எடுக்கப்பட்ட, அப்பொழுது இது இளைஞனாக இருக்கவன் எழுதக்கூடிய ஒரு படமாக அது இருந்தது. அப்பொழுது கலைஞர் அவர்கள் ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்திற்கு வருகிறார். நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், எழுதி கொடுத்து விடுவார்கள். அது எப்படி எடுக்கப்படுகிறது, எப்படி நடிகர்கள் நடிக்கிறார்கள் என்பது கவலை இல்லை. ஆனால் கலைஞர் அவர்கள் தான் சினிமாவுக்காக, திரைக்காக எழுதிய கதையை, வசனத்தை எப்படி கையாளப்படுகிறது என்பதை பெருமளவு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவார். அவர் நடிகர்களுக்கு உரிமை கொடுப்பார் விவாதிக்க. ஆனால் நியாயத்தராசு நடிக்கின்ற பொழுது ஒரு பயம், ஒரு மரியாதை காரணமாக அவரை பேசவில்லை, அவரோடு பேசவில்லை. ஒரு வணக்கம் மட்டும் சொல்லிவிட்டு நின்றுவிட்டேன். அதற்கு பிறகு தென்பாண்டி சிங்கம் என்கின்ற ஒரு டிவி சீரியல் ஒன்றுக்கு டிவி சீரியலில் நடிச்சா சினிமாவில் நடிக்க முடியாது, டிவி நடிகர்கள்லாம் ரொம்ப சின்னவங்க அப்படின்னு எனக்கு பல பேர் வந்து எனக்கு ஆலோசனை சொன்னாங்க, வேணாம். நான் சொன்னேன், கலைஞர் அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான ஒரு நாவல், அற்புதமான ஒரு காவியம், அது வந்து படவடிவாக வருகிறது. அதற்கான மைய கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்காக எனக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. அதற்காக சினிமா என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் அதை பண்ணுவேன் என்று சொல்லி தான் அதை செஞ்சேன்.
நிச்சயமாக சொல்கின்றேன், அந்த படைப்பு இப்பொழுது கிடைக்கிறதா என்று தெரியவில்லை. என்னுடைய கலை பயணத்திலே மிக மிக முக்கியமான ஒரு படைப்பு அது. தென்பாண்டி சிங்கத்திற்காக முதல் முதலில் அவரை நிகழ்ச்சிகளில் பார்த்திருக்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல நியாயத்தராசு படத்தளத்தில் பார்த்திருக்கிறேன். நான் இந்த மைய கதாபாத்திரம் பண்ணுகிறேன் என்ற காரணத்திற்காக என்னை கலைஞர் அவர்கள் வீட்டுக்கு அழைத்தார்கள். உங்கள் எல்லோருக்கும் என்ன ஒரு படபடப்பு, என்ன ஒரு எப்படி இருந்துச்சோ அப்படிதான் எனக்கும் இருந்துச்சு. கலைஞர் வீட்டுக்கு போகிறோம் உடனே ஒரு சிஎம்ஐ பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு படபடப்பு இருந்துச்சு. ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்னைக்கு ஒன்றுமே இல்லைன்னா கூட ஐ மீன் படோகடமாக போகிறது தான் ஒரு பெரிய இதுவாக இருக்கு. போனால் இந்த லுங்கியை இவ்வளோ தூரம் கட்டி வச்சுக்கிட்டு வெறும் ஒரு பனியன், அப்போ தான் சாப்பிட்டு வச்ச ஒரு காஃபி. ஒருவேளை என்ன அவர் வந்து சரியான உடை உடுத்தி வருவதற்கு முன்னால் கூட்டிட்டு வந்தாருங்களோ நான் சங்கடப்படுறேன். அப்புறமா தான் தெரியுது அது வேற, நான் பதவியில் இருக்கிறது வேற, அரசியலில் இருக்கிறது வேற, அதெல்லாம் வேற. என் வீட்டிலே நான் நானாகத்தான் இருப்பேன் என்கின்ற ஒரு பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு தருணம், ஒரு பாடத்தை கற்று தந்த ஒரு அவர் பேசுறார், அழகா பேசுறார். இந்த புத்தகத்தை படித்தீங்களா ஐயா? நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் படித்தேன், இப்போ தான் ஒரு பிரதி வாங்கினேன். நான் படிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு நடிகன் என்கின்ற முறையிலே நான் அந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். சரி, ஒரு பிரதி இருக்கா? நான் கையெழுத்து போட்டு ஒன்று தரேன். அது நான் கேட்க வேண்டியது, நான் கேட்க வேண்டியது இப்பயா என்ன? ஆனால் அவருக்கு தெரிகிறது, அன்பாக கொடுத்தது. கேட்டு வாங்க வேண்டியதை கேட்காமல் தன்னுடைய அன்பினால் எனக்கு கொடுத்த ஒரு காணிக்கை. அவர் இன்று சினிமா உங்களுக்கு தெரியும், மற்ற எல்லா ஊடகத்தை விட மிக வலிமையானது என்று பார்க்கிறோம். நடிகர்கள், இயக்குநர்கள், பல இயக்குநர்கள் போகிறார்கள், வருகிறார்கள், நிலைத்து நிற்கிறார்கள், காணாமல் போகிறார்கள். ஆனால் 50 ஆண்டு காலமாக அவர் எழுதி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப தன்னால் முன்னேற்றி கொண்டு அவர் எழுதுகிறார் என்றால் அவரை விட ஒரு பெரிய எழுத்தாளர் யாராக இருக்க முடியும்? அவர் எடுத்த இளைஞர் என்கின்ற படம், அதில் நடித்தேன். பாசப்பறவைகள் என்ற ஒரு படத்தில் அதில் நடித்தேன். பொன்னர் சங்கர் அதில் நடித்தேன். அந்த தருணங்கள் தான் அவரிடம் எனக்கு மிக மிக பிடித்தது, மிக மிக பிடித்தது. நான் பல தலைவர்களை சந்தித்திருக்கின்றேன், எல்லாம் சந்தித்திருக்கின்றேன். அவரை போல ஒரு எளிமையாக ஒரு எளிமையான, நான் ஒரு நாள் ஜெர்மன்லேருந்து ஒரு நாடக கலைஞர் வந்தார். ஒரு நாடகத்தை பற்றி இது பண்ணுறதுக்காக, ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அவர் வந்த அன்னைக்கு திடீர்னு நான் வந்து அந்த பொன்னர் சங்கர் பண்ணும்போது தான் நினைக்கிறேன் வந்தார். நான் வந்து சரி நான் உடனே சிஎம்மை பார்க்க போகிறேன், நம்முடைய மீட்டிங் அப்புறமா வச்சுக்கிறேன், சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்தார். நான் போய் கலைஞரோடு பேசினேன், வீட்டில் போய் பேசினேன், வந்துட்டேன், எல்லாம் போனேன். சரி நம்ம போகிறோம், சரி நம்ம வந்து ஈவினிங் நான் மீட் பண்ணுறேன். இல்லை சிஎம் வீட்டுக்கு எங்கேயோ போகிறேன், நீங்களே சிஎம் நான் பார்க்கவே இல்லைன்னாரு. அதான் நான் சொன்னேன், அங்கே வந்து சேரில் உட்காந்து லுங்கி கட்டிக்கிட்டு பனியனில் உட்காந்துருந்தா அவரா சிஎம்? எங்கள் நாட்டிலேயே நாங்கள் வந்து எங்களுடைய முதலமைச்சர்கள் என்னுடைய இது ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, இது என்னது, இது எளிமையை விட மிக எளிமையாக இருக்கிறதே அப்படின்றார். அவர் எந்த காலகட்டத்திலும் நான் பார்த்த தருணங்களில் அவர் என்னை ஒரு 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 பயமுறுத்துகின்ற தலைவனாகவோ மரியாதையை கோருகின்ற தலைவனாகவோ அவரை முன்னிறுத்திக் கொள்ளவில்லை. கலைஞர் யாரென்று தெரியாதவர்கள் வந்தால் அவரும் நானும் பேசிக்கொண்டிருந்தாலும் நான் யாராக இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க போல இருக்கு, அவங்க மாமா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதுதான் கலைஞர். ஆனால் அதே இளகும் தன்மை தனக்கு எதிராக, தான் நம்புகின்ற ஒரு கொள்கைக்கு எதிராக வருகின்றால் தீப்பிழம்பாக நிற்பார். தீப்பிழம்பாக நிற்பார் என்பது மட்டுமல்ல, அந்த தீப்பொறி உங்களுடைய சிந்தனையில் பட்டு உங்களையும் தீப்பிழம்பாக நிற்கச் செய்வார். தொற்று, சிந்தனை தொற்று, அதுதான் கலைஞர். இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் வந்து, அது நான் சினிமாக்காரனாக இருந்தாலும் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமாகவும் இருக்குது. இன்னைக்கு சினிமா இது பள்ளி நிகழ்ச்சிகள்லாம் போனீங்கன்னா நீங்கள் சினிமா பாட்டை போட்டு குழந்தைங்களை ஆட விடுறீங்க. அது அது அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. எங்களுடைய வியாபாரத்திற்காக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இளைஞனும் யுவதியும் பாடுகின்ற ஒரு பாடலை சின்னஞ்சிறு குழந்தைகள் பாட வைப்பது மிக தப்பு. அதுக்கு பதிலாக பராசக்தி வசனத்தை பேசலாம் குழந்தைங்க. ஒவ்வொரு வரியும் பூசாரியை தாக்கினேன், பூசாரி என்பதற்காக அல்ல, கோயிலில் வந்து கூடாரமாக தக்க ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு செய்தி, ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு கொள்கை. பாடலுக்கே ஆட விடுறீங்க குழந்தைகளை, தேடுங்க. ஆக எனக்கு அவரோடு பழகிய தருணங்கள். நான் இங்கு சொல்வதெல்லாம் நான் தான் வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், சார் நான் மனசில் வந்தது என்னவோ பேசுகிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இல்லை நீங்கள் அப்படியே பேசுகிறீங்க அப்படின்னு. ஏன்னா வந்த உடனே நான் அந்த அழைப்புதழில் அருணன் சார் பேரை பார்த்த உடனே ஐயோ நான் என்ன பேசுறதுன்னு நினச்சேன். அவருடைய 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 பேச்சுக்கள் இங்க அவர் எனக்கு இந்த நிகழ்வுக்காக கொஞ்ச நேரம் பேசிட்டாரு. அது ஒன்லி, அது என்ன சொல்றது, ஒரு இந்த டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னுவாங்க இங்கிலீஷ், அது மாதிரி. எனக்கு மிக ஒரு நீங்க வந்து நம்ம வந்து பல தொழில்கள் இருக்கின்றன. தம்பி எழுத்தாளராக இருக்கிறாள், நான் நடிகனாக இருக்கிறேன், ஒருத்தர் வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம். அந்த எடுத்துக்கொண்ட ஒரு தொழிலில் என்னை வந்து இப்போ நான் என்னை வந்து அறிமுகப்படுத்தும் போது நான் நாசர் இஸ்லாமியன் அப்படின்னு சொல்றது கிடையாது. என்னுடைய அடையாளம் என்ன? நான் நாசர் நடிகர், அதுதான். இப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? நான் வந்து தங்கப்பாண்டியன் வழக்கறிஞர், அதுதான் நம்ம அடையாளம். அப்போ அந்த அடையாளத்தில் வந்து எந்தெந்த ஒரு உச்ச இடங்களை தொட வேண்டும் என்பது நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். என்னை வந்து நல்ல எழுத்தாளனா பார்க்கணும், என்னை வந்து நல்ல நடிகனா பார்க்கணும், என்னை வந்து நல்ல வழக்கறிஞரா பார்க்கணும் தான் நம்முடைய எதுவா இருக்கு. அதுக்கான தருணங்களை தேடுகின்ற பொழுது நான் உண்மையில் சொல்லுகின்றேன், நான் இந்த மேடைக்காக சொல்லவில்லை, உண்மையில் சொல்லுகின்றேன், என்னுடைய கலை பயணத்தில் மிக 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 முக்கியமான ஒரு தருணத்தை எனக்கு தந்தார் கலைஞர். எல்லோருக்கும் தெரியும், நீங்கள் எல்லோருக்கும் தெரியும், நான் தேவர் மகன் இடத்தில் ஐயா சிவாஜியோடு நடித்தது எல்லாம் சரி. அந்த அந்த உச்ச தருணங்களுக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சமீபத்திலே ஒரு படம் வந்தது, தலைவி என்ற ஒரு படம். அது எதை பற்றியது என்பது அது நான் கவலை கொள்ளவில்லை. அதில் நான் கலைஞராக அவதானித்தேன். மிக அதாவது அது கதாபாத்திரம் பண்ணலாம், நான் 700 படம் பண்ணியாச்சு, 700 கதாபாத்திரம் பண்ணிட்டேன். ஆனால் நான் ஆராதிக்கின்ற ஒரு மனிதனை, நான் காதலித்த ஒரு மனிதனை, நான் போற்றிய ஒரு மனிதனை நானாக நடிப்பது என்பது எவ்வளவு பெரிய காரியம், எவ்வளவு உன்னதம். உண்மையில் சொல்லுகின்றேன். அது சரி, இது வந்து தப்பாயிடக்கூடாது. ஏன்னா வாழ்ந்தவர், கண்முன் வாழ்ந்தவர். நீங்க கற்பனை கதாபாத்திரம்னா நீங்க எப்படி வேணாலும் நடிச்சிடலாம். ஆனால் கண்முன் வாழ்ந்தவர், அவர் குரல் இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பல நீங்க யூடியூப்ல திறந்தா சரி, அதுல திறந்தா சரி, அதுல திறந்தா பேச்சு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதற்காக தயாராகி தயாராகி ஒரு 100 தடவை ஒரு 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 2 மணி நேரம் 3 மணி நேரம் நைட்டெல்லாம் உட்காந்து அவருடைய இது பார்க்கும்போது இப்போதான் புதுசாக அவரை பார்க்குற மாதிரி இருக்கு. நேற்று தான் அவருடைய இளைய காலங்களில் பேசின பேச்செல்லாம் நேற்று பேசின மாதிரி தான் இருக்கு.
அவர் நேற்று பேசின மாதிரி இருக்கா, என்ன அர்த்தம்னா இன்னும் நம்ம மாறலையேன்றது தான் அர்த்தம். ஸோ அதை கேட்டு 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 ஒரு மாதிரி ஒரு தயார், ஓகே சரி என்னால் கலைஞராக தோற்றமளிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்த பிறகு நான் டைரக்டர்கிட்ட நான் சொன்னேன், நான் சரி நான் பண்ணுறேன்னு. இருந்தாலும் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு ஒரு உச்ச தருணங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று என்னன்னா, அந்த முதல் காட்சி சட்டசபையில் எடுக்கிறாங்க, நான் எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்கேன், எனக்கு ஷாட்டு வைக்கப்படுது, ஃபுல்லாக தயாராகிட்டு வந்தேன், வார்த்தை வரமாட்டேங்குது. இப்போ சொல்றது கூட எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பல படங்கள் பண்ணியாச்சு, இதை விட சிறந்த கதாபாத்திரங்கள் என்று சொல்லலாம், அதெல்லாம் பண்ணிட்டேன் நான். அதில் வராத ஒரு உணர்வு, அவராக உடைதரித்து கொண்டு அவராக மாறிக்கொண்டு அவர் போல் கண்ணாடி போட்டுக்கொண்டு நின்று ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்று சொல்லுகின்றார். எனக்கு ஆக்ஷன் வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குது. கட் கட் கட்டுன்றேன். சார் என்ன சார் ஆச்சு? இல்லை இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு கொடுங்க, நான் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு 2 நிமிஷம் ஏறக்குறைய ஒரு என்ன சொல்றது, ஒரு அழுகை என்று கூட சொல்ல முடியாது, ஆனால் அதை ஒரு பெருமிதம், ஒரு பெருமிதத்தை நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டா எப்படி அழுவோமோ, ரொம்ப பெருமிதப்பட்டா எப்படி அழுவோமோ, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கண்கலங்கள். சரி, இது வாழ்க்கையில கிடைத்த உன்னதமான ஒரு வாய்ப்பு, பண்ணு அப்படின்னு அந்த ஒரு உணர்வை அந்த ஒரு உணர்வோடு அந்த காட்சியிலே நான் நடித்து முடித்தேன். இந்த தருணத்தை எனக்கு கொடுத்தவர் என்பதற்காக அவரை நான் காலம் பூரா கொண்டாடிக்கிட்டு இருக்கணும். அந்த கொண்டாட்டத்தில் ஒரு சிறு துளியாகத்தான் நான் இங்கு வந்தேன். வேறு ஒன்றுமில்லை, என் மனதில் இருந்ததை நான் அப்படியே பேசிவிட்டேன். மன்னிக்கவும், நான் பேச்சாளன் அல்ல. வரலாறு படித்தவர்கள் அரசியலில் மிகவும் ஆழமாக அவருடைய பேச்சு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இருந்தாலும் என்னோடு நான் பழகிய கலைஞரோடு பழகிய தருணங்களை ஒரு மனிதனாக, தலைவனாக என்பதெல்லாம் விட்டுவிடுங்கள், ஒரு எழுத்தாளனாக, ஒரு கலைஞனாக, ஒரு படைப்பாளியாக, ஒரு எளிய மனிதனாக அவரோடு பழகினேன் என்பதுதான் என்னுடைய மிக பெரும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தந்த கலைஞருக்கு மீண்டும் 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 கொண்டாடுவேன் என்று கூறி இந்த வாய்ப்பில் இந்த தருணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு மேடை அமைத்து கொடுத்த தம்பி சேகர் பாபு அவர்கள், என்னோடு மேடையில் அமர்ந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.